நடிகர் அஜித் குமார் மே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இவர் பிறந்தார். தமிழ் திரைப்படத்துறைகளில் முன்னணி நடிகரான மட்டுமின்றி பல்வேறு துறைகளில் தனது திறமைகளை வெளிப்படுத்தியுள்ளார். அவரது முக்கிய சாதனைகள்: திரைப்படத்துறையில் அமராவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இந்த படத்தின் மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானார். ஆசை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு இந்த படத்தின் மூலம் பிரபலமானார். அமர்க்களம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது இந்த படத்தின் மூலம் நடித்ததன் ஆக்ஷன் நாயகனாக தன் தரத்தை உயர்த்தி காட்டினார். மங்காத்தா ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த படத்தின் எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் தனது நடிப்பு திறனை பயங்கரமாக வெளிப்படுத்தினார். மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கார் பந்தயம். அஜித்குமார் துபாயில் நடைபெற்ற இருபத்தி நாலு மணி நேர கார் பந்தயத்தில் தனது அஜித் குமார் ரேசிங் அணியுடன் பங்கேற்று தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபோர்ஷோ கார் பிரிவின் மூன்றாவது இடத்தை பெற்றார். மேலும் அவர் ஸ்பிரிட் ஆஃப் the race விருதை பெற்றார். வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர்ஸ் நிறுவனம். அஜித் தொடங்கிய இந்த நிறுவனம் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த வீனஸ் மோட்டார் சைக்கிள் டூர்ஸ் நிறுவனத்தின் மூலம் உலகம் முழுவதும் பைக் பயணங்களை ஏற்பாடு செய்து பலருக்கு சாகச அனுபவங்களை வழங்கி வருகிறார். பிற துறைகள்: துப்பாக்கி சுடுதல். அஜித் மாநில அளவிலான துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் பங்கேற்று பல்வேறு விருதுகளை வென்றுள்ளார். ட்ரோன் வடிவமைத்தல். சென்னை எம்ஐடி பல்கலைக்கழகத்தின் ட்ரோன் ஆராய்ச்சி குழுவிற்கு ஆலோசகராக பணிபுரிந்து வருகிறார். அஜித்குமார் தனது பல்துறை திறமைகளால் பலருக்கு முன்மாதிரியாக திகழ்கிறார். அஜித் குமார் துபாயில் நடைபெற்ற கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றது அவருடைய பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் பங்கேற்று இந்த சாதனை படைத்துள்ளார். இவர் பலமுறை சாகசத்தின் போது தனது உடம்புகளில் ஏற்பட்ட காயம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்னும் அஜித்குமார் எத்தனை எத்தனை சாதனைகளை செய்ய போகிறாரோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். இதற் போன்ற வீடியோக்களை காண நம் சேனலின் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.